யா கரும்புள்ளி முகத்துல இருக்குது, டார்க் ஸ்பாட். இப்ப கருப்பு புள்ளி முகத்துல டார்க் ஸ்பாட் ஏன் வருது? நம்மளோட மெலனின் சுரக்கிற பதார்த்தம் வந்து அதிகமான உடனே கருப்பு, மெலனின் குறைஞ்ச உடனே வெள்ளை. ரைட். இந்த மெலனின் ஏன் அந்த கருப்பு புள்ளியில அதிகமா இருக்குதுன்னு பார்த்தா, முகத்துல அதிகமா ஐந்து காரணங்கள் பொதுவா இருக்கு. அதுல மிக பிரதானமா மூன்று காரணம் இருக்கு. ஒன்று சன் ஸ்பாட், அதாவது சூரிய ஒளியை படுறதால நமக்கு கரும்புள்ளி வாருது. ரெண்டாவது மெலஸ்மான்னு சொல்ற மங்குன்னு சொல்லுவாங்க. பொதுவா வயது போறதாலையும் ஹோமோன் சேஞ்ச்லையும் சூரிய ஒளி சூரிய ஒளி படுறதாலையும் வாருது. அடுத்தது இந்த காயங்கள் ஏற்படுறதால வார டார்க் ஸ்பாட். காயம்னா மிக பிரதான காயம் என்ன? மிக பிரதானம் பரு, முகப்பருவ நாம உடைக்கிறதால பிக்கிறதால வார ஏற்படுற காயத்தால வார கருப்பு புள்ளி. அடுத்தது முகத்துல காயங்கள் ஏற்படுறதுன்னா ஒரு ஒரு ட்ரோமாக்கு உட்படுறது, ஒரு அனர்த்தத்துக்கு முகம் உட்பட்டு காயம் ஏற்படுறது. அதே மாதிரி எரிவு, ஒரு சுடுபடுற காயங்கள், இதால வாரதுதான் இந்த காயங்கள் ஏற்படுறதால கருப்பு புள்ளி. அடுத்தது சீனியாக்களுக்கு வந்து முகத்துல தோல்ல மாற்றம் அடையுது, அதோடு சேர்த்து முகத்திலையும் கருப்பு கருப்பான மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கு விசேஷம். இன்னொன்றைக்கு ஃப்ராக்கண்ட். நாங்க இதுல மிக பிரதானமா இந்த மூன்றையும் பார்ப்போம், முன்னுக்குள்ள மூன்றையும் பார்ப்போம். இப்ப இந்த முன்னுக்குள்ள மூன்றுக்கும் மிக பிரதானமா ஒரு குறிப்பிட்ட வகையான கிரீம்ஸ் சீரம் பாவிச்சா இல்லாம போகும். அதுல பெஸ்டா சில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சில பேஷன்ஸ்ல பேஷன்ஸ்ல கிடைச்ச ரிசல்ட்டின் அடிப்படையிலையும் சில எக்ஸ்பர்ட் டெர்மட்டாலஜிக்கல் ஒப்பீனியன்லையும் சில கிரீம்ஸ் சொல்லிக்கிறாங்க, சீரத்தை சொல்லிக்கிறாங்க. என்னென்ன வகையான ஹைட்ரோகுயினோன்னு சொல்றேன். அது வந்து பொதுவா டெர்மட்டாலஜிக்கலோ ஒரு சிறந்த டாக்டர்ஸ் ஒப்பீனியனுக்கு கீழே பாவிக்கிற பெஸ்ட். அடுத்தது அசலிக் ஆசிட். கடைசியா இந்த ரெட்டினாய்ட்ஸ் சொல்றது. இது ரெட்டினால்ல இருந்து வர ஒரு கிரீம் ரெட்டினாய்ட்ஸ். இது விட்டமின் ஏ சொல்ற இதுல இருந்து தயாரிக்கப்படுற ஒரு பதார்த்தம். இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஒரு சிறந்த முறையில ஒரு ஒரு டாக்டருக்கு கீழே கண்காணிப்பு கீழே பாவிக்கிற மிகச்சிறந்தது, பெஸ்ட் ரிசல்ட்டையும் தரும். Thank you.